வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும். சாதிப்பதற்கு பொறுமை என்பது மிக மிக அவசியம். நல்ல நேரம் வரட்டும் என்று நாம் தள்ளி போடும் ஒவ்வொரு விஷயத்தின் போதும் வீணாகும் பல நல்ல நேரங்களை நாம் திரும்ப பெற முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக நாம் உழைத்தால் மட்டுமே வரும். யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடுவதுதான் சிறந்தது. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். வானம் ஒரே மாதிரி இருந்தாலும் வானிலை ஒரே மாதிரி இருப்பதில்லை. நமது வாழ்க்கையும் அப்படித்தான். துரோகம் ஒரு நாள் துரோகியையும் வேட்டையாடும். அப்போதுதான் துரோகத்தின் வலி என்னவென்று உணரப்படும். சின்னஞ்சிறு பொருளாக இருந்தாலும் சரி, உதவியாக இருந்தாலும் சரி, அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதுவுமே கிடைக்காமல் இருப்பவர்கள் ஏராளம். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலம் இழக்க செய்யாது. ஒருவர் நம்மை மதிக்கவில்லை என நினைப்பது தவறு. அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. சில நேரங்களில் தவறான புரிதலும் முன் கோபமும் சரியான நபரை இழக்க செய்துவிடும். உன்னை வீழ்த்துவதற்கு எதிரியோ துரோகியோ தேவையில்லை. உன் கோபம் ஒன்றே போதும். உன் கோபத்தை அழித்தால் ஆயுட்காலமும் ஆரோக்கியமும் அதிகமாகும். படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு வாழ்க்கையை என்னவென்று கற்றுத்தரும். ஒருவரை ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியுள்ளனர். அன்பான பண்பான குழந்தைகள் உள்ளவனே உண்மையான பணக்காரன். விடாமுயற்சியும் போராட்டங்களுமே ஒரு மனிதனின் வாழ்க்கை சூழலை மாற்றக்கூடிய விஷயங்கள். நல்லவனாய் இரு, அதிலும் கவனமாய் இரு. உலகின் அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகிறார்கள். உடைத்து எரியப்பட்ட பின்னர்தான் சிலரின் நிஜ முகங்கள் நமக்கு தெரிய வருகிறது. எல்லோரையும் மாற்றுவதோ சரி செய்வதோ நம் வேலையில்லை. எல்லாவற்றையும் கடந்து செல் என்பது மட்டுமே கடவுளின் வழிகாட்டுதல். தனியாக வாழ்கிறேன் என்று கவலைப்படாதே, தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று பெருமைப்படு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.